கடந்த 40 ஆண்டு காலமாக நான் வந்து பாடகராக உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸோடு தான் கண்டிப்பாக எந்த பாடகர் பாடகி வந்தாலும் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து உடனே இலங்கைக்கு ஒரு நிகழ்ச்சி கொடுத்து அவங்கள உற்சாகப்படுத்தி அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுல இலங்கை தமிழர்களுக்கு ஈடா வேற எதுவுமே இல்லைன்றது உலகம் அறிந்த உண்மை. ஸோ இந்த 40வது ஆண்டு கொண்டாட்டம் யாழ்ப்பாணத்தில் ஒரு நிகழ்ச்சி மூலமாக செய்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஆகஸ்ட் 23ஆம் தேதி மத்திய கல்லூரி மைதானத்தில் நமக்கு ஒரு அற்புதமான இடம் கிடைச்சிருக்கு. என்னுடன் இணைந்து யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்கும் பிடித்த கார்த்திக் அவரும் வராரு. அவர் கூட சைந்தவி, தீப்தி சுரேஷ் மற்றும் இசை கலைஞர்கள், இலங்கை கலைஞர்களோட இணைந்து ஒரு அற்புதமாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நல்லூர் அந்த திருவிழா ஒட்டி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. கண்டிப்பா நீங்க எல்லோரும் வந்து இந்த அற்புதமான இசை மழையில நனைய வேண்டும் அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.